அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِنَّمَا تُوَفَّوْنَ உஜூரக்கும் யௌமல் கியாமா. நீங்கள் அனைவரும் உங்களுடைய கூலியை மறுமை நாளன்று தான் முழுமையாக பெறுவீர்கள். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். இந்த நாடு இறைவனுடையது, நாட்டு மக்கள் இறைவனின் குடிமக்கள். நான் இவர்களுக்கு பொறுப்பாளனாக நியமிக்கப்பட்டுள்ளேன். நான் என் பொறுப்பை சரிவர நிறைவேற்றுகின்றேனா என்று என் இறைவன் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். நாளை மறுமையில் என் இறைவன் இது குறித்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன்? இந்த கேள்வித்தான் இரண்டாம் ஹலீஃபா உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூங்கவிடாமல் செய்தது. இந்த கேள்வியின் பாரத்தை, கனத்தை உணர்ந்து கொண்டதால் அவர்கள் தம் ஆட்சியை எவ்வாறு செயல்படுத்தினார்கள், அதன் விளைவு என்னவாக இருந்தது என்பதை இப்போது பார்ப்போம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நேரடியாக பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். ஆட்சி பொறுப்பு ஏற்ற ஆரம்பம் முதலே அவர்களின் ஒவ்வொரு செயலிலும் இஸ்லாம் வெளிப்பட்டது. அநீதி இழைக்கப்பட்டவரின் துஆ அல்லாஹ்வால் உடனடியாக அங்கீகரிக்கப்படும் என்பதால் தனது ஆட்சியில் எந்த ஒரு குடிமகனுக்கும் அநீதி ஏற்பட்டுவிடக்கூடாது என எண்ணியவர்களாக நீதியை நிலைநாட்டுவதில் உறுதியுடன் செயல்பட்டார்கள். நீதிக்கு முன் அனைவரும் சமம் என்ற விதி கண்டிப்புடன் பேணப்பட்டது. ஆட்சியாளர், குடிமகன், முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதார் என எந்த பாகுபாடுமின்றி அனைவருக்கும் ஒரே மாதிரியான நீதி வழங்கப்பட்டது. நீதியை நிலைநாட்டுவதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காட்டிய முனைப்பு அவர்களுக்கு அல் ஃபாரூக் என்னும் பெயரையும் வாங்கி தந்தது. அடுத்து, நாட்டு மக்கள் நிம்மதியுடனும் அமைதியுடனும் வாழ்வதற்கு பொருளாதாரம் மிகவும் அவசியம் என்பதால் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பல முயற்சிகள் மேற்கொண்டார்கள். விவசாய நிலங்களை அபிவிருத்தி செய்து மக்களை விவசாயத்துக்கு ஊக்கப்படுத்தியது, வாணிபத்தை பெருக்க புதிய சந்தைகளை உருவாக்கியது, ஒருவரும் பசியால் வாடிவிடக்கூடாது என்பதற்காக புலம்பெயர்ந்த மக்களுக்கு கூட உடை, நிதி, உணவு போன்றவைகளை அரசின் உதவி திட்டத்திலிருந்து நேரடியாக வழங்கியது, ஏழைகள், விதவைகள், முதியவர்களுக்கும் பைத்துல் மால் மூலம் உதவி என பல பொருளாதார திட்டங்களை செயல்படுத்தினார்கள். இதனால் மக்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றார்கள். ஆம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் ஜக்காத் வாங்குவதற்கே ஆளில்லை என்ற நிலை ஏற்பட்டது.
இரவு நேர ரோந்தின் போது ஒரு ஏழை குடும்பம் பசியால் வாடுவதை அறிந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாபெரும் சாம்ராஜ்யத்துக்கே அதிபதியாக இருந்தும் கூட உணவு மூட்டையை தானே முதுகில் சுமந்து கொண்டு வந்து கொடுத்தது. பிரசவ வேதனையால் துடித்த ஒரு ஏழை பெண்ணுக்கு தன் மனைவியையே வர சொல்லி பிரசவத்துக்கு உதவியது. இராணுவத்துக்கு சென்றிருந்த தன் கணவனை நினைத்து இரவு நேரத்தில் ஒரு பெண் புலம்பியதை அறிந்து இராணுவ வீரர்களும் தம் குடும்பத்துடன் கழிப்பதற்கு போதிய அவகாசம் கிடைக்குமாறு இராணுவ விதிகளையே மாற்றியது. இது போன்ற செயல்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் ஆட்சியில் எவ்வாறு இஹ்சானுடன் செயல்பட்டார்கள் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இதன் விளைவு மிகச்சிறந்த ஆட்சியாளர் என்று இன்றளவும் உலக மக்களால் போற்றப்படுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 பேரில் ஒருவராகவும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். ஆம், இரு உலகிலும் வெற்றி. அதுபோலவே உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மஹுமுல்லா அவர்களும் இஹ்சானுடன் ஆட்சி செய்தார்கள், வெற்றி பெற்றார்கள், நாடு செழிப்படைந்தது. 5ஆம் நேர்வழி பெற்ற ஹலீஃபா என்றும் போற்றப்படுகின்றார்கள். ஆகவே அன்பானவர்களே, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். நம் பிடரி நரம்பை விட அதிகம் நெருக்கமாக இருந்து நம் செயல்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். நமக்கு மரணம் நிச்சயம், மறுமை நிச்சயம், நம் செயல்களுக்கான கேள்வி கணக்கும் நிச்சயம். மறுமையை நம்பாதவர்கள்தான் இது குறித்து அச்சமற்று இருப்பார்கள். எனவே நாம் ஒவ்வொருவரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூங்க விடாமல் செய்த அதே கேள்வி நாளை மறுமையில் என் இறைவன் இது குறித்து கேட்டால், எனவே நாம் ஒவ்வொருவரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூங்க விடாமல் செய்த அதே கேள்வி நாளை மறுமையில் என் இறைவன் இது குறித்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன்? இந்த கேள்வியை மனதில் நிறுத்தி நம் செயல்பாடுகளை சீரமைத்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் நமக்கும் இரு உலகிலும் வெற்றி நிச்சயம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த நல்ல பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. இஸ்லாமை நடைமுறைப்படுத்துவதை எளிதாக்குவோம், இஹ்சானை செயலாக்குவோம். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
كنت تعانق دمعة الفكر، تناجي الله في صبر وترجو رحمة تسري.